Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants first சாப்டரில் example sum one point three three தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Example one point three three பாருங்க. எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீல என்ன கொடுத்துருக்காங்க? Find the condition on A, B and C so that the following system of linear equations has one parameter family of solutions அப்படின்னு நம்மளுக்கு லீனியர் ஈக்குவேஷன்ஸோட கொடுத்துட்டாங்க. ஓகேவா? த்ரீ லீனியர் ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கண்டிஷனை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. எப்போ என்ன இதோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஏபிசியோட கண்டிஷன். எப்போ ஏபிசி எதுவாக இருந்தால் நம்மளுக்கு இந்த following system of linear equation வந்து ஒன் பேராமீட்டரில் சொல்யூஷன் தரும் அப்படின்னு நம்மளுக்கு கேட்குறாங்க. ஒன் பேராமீட்டர், ஓ இதுலேயே அவங்க க்ளூ மறைச்சி வச்சிருக்காங்க. என்னன்னா இந்த பேராமீட்டர் அப்படின்னு சொல்றது வந்து என்னன்னா இப்போ நம்ம இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன் அப்படின்றது நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷனில் வந்து நம்மளுக்கு என்ன வரும்? டூ ஈக்குவேஷன்ஸ் கொடு டூ ஈக்குவேஷன் வரும். அதில் நம்ம ஒரே ஒரு த்ரீ வேரியபிள்ஸ் இருக்கும், அன்னோன் வேரியபிள்ஸ். ஆனால் டூ ஈக்குவேஷன்ஸ் இருக்கிறதுனால நம்மளால டூ வேரியபிள்ஸ் தான் கண்டுபிடிக்க முடியும். தேர்ட் வேரியபிள் நம்மளுக்கு கண்டுபிடிக்கிறதுனால அந்த தேர்ட் வேரியபிளை நம்ம என்ன எடுத்துக்குவோம்? கான்ஸ்டன்ட்டாக எடுத்துக்குவோமா? Z is equal to K. இல்லை ஒருவேளை ரெண்டு ஈக்குவேஷனை கொடுக்காம ஒரே ஈக்குவேஷன் வந்துச்சுன்னா நம்மளுக்கு எக்லான் ஃபார்ம் வந்ததுக்கு அப்புறமா எக்லான் ஃபார்ம் வந்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு ஒரே ஈக்குவேஷன் வந்துருச்சுன்னா அப்போ அந்த இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லலாம்? Two unknown three unknown variables. ஆனால் ஒரு ஈக்குவேஷனை வச்சு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதனால நம்ம ரெண்டு வேரியபிள்ஸ் என்ன எடுத்துக்குவோம்? கான்ஸ்டன்ட்டாக எடுத்துக்குவோமா? ஒய்யை வந்து டீனோ ஜெட்டை வந்து கேனோ அந்த மாதிரிலாம் எடுத்துக்கோம் இல்லையா ப்ரீவியஸ் சம்ஸில்? அதே தான், அது அதை பற்றி தான் சொல்கிறாங்க. ஒன் பேராமீட்டர்னு என்னன்னா ஒரே ஒரு வேரியபிளை மட்டும் கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறது. டூ பேராமீட்டர்ஸ்னா ரெண்டு வேரியபிள்ஸை கான்ஸ்டண்ட்டாக எடுக்கிறது. ஓகேவா? அது எப்படின்னா ஒன் பேராமீட்டரில் வந்து நம்மளுக்கு ரெண்டு ஈக்குவேஷன் கிடைக்கும் எக்லான் ஃபார்மில். டூ பேராமீட்டர்ஸில் வந்து நம்மளுக்கு ஒரே ஈக்குவேஷன் தான் கிடைக்கும். ஓகேவா? ஒன் பேராமீட்டரில் ரெண்டு ஈக்குவேஷன் கிடைக்கும். இப்போ நம்ம அந்த இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன்ன்றது நம்மளுக்கு சொல்லிட்டாங்க ஹிண்ட் மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒன் பேராமீட்டர் ஃபேமிலின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்மளுக்கு என்ன வரணும்? இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷனோட கண்டிஷன் ஃபாலோ ஆகணும். என்ன condition? Rank of A equal to rank of A bar B augmented matrix, rank of augmented matrix is less than unknown. Unknown மொத்தம் த்ரீ இருக்கா? நம்பர் ஆஃப் அன்னோன் வேரியபிள்ஸ். ஓகேவா? அதோட லெஸ் தென்னாக இருந்தால் இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? It is a it has infinitely many solutions சொல்லுவோமா? இப்போ இந்த இதுதான் நம்மளுக்கு சொல்ல வராங்க. அந்த இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன்ஸ்ல நம்மளுக்கு என்ன வரணும்?
ஒன் பேராமீட்டர்ல வரணும். அப்போ நம்மளுக்கு டூ ஈக்குவேஷன்ஸ் வரணும். நம்ம ஒரு பேராமீட்டர்னா ஒரே ஒரு அன்னோன் வேரியபிளை நம்ம கான்ஸ்டன்டாக எடுத்துக்க போகிறோம். ஓகேவா? ஏற்கனவே ரெண்டு ரெண்டு வேரியபிள்ஸ் இருக்கிறது, ரெண்டு ஈக்குவேஷன்ஸ் இருக்கிறதுனால நம்மளால அந்த ரெண்டு அன்னோன் வேரியபிள்ஸை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் தேர்ட் அன்னோன் வேரியபிளை கண்டுபிடிக்க முடியாததுனால அதை நம்ம கான்ஸ்டன்ட்டாக எடுத்து சால்வ் பண்ண போகிறோம். இன்ஃபினைட் மெனி சொல்யூஷன்னா அதுக்கு நிறைய சொல்யூஷன்ஸ் இருக்குது. ஓகேவா? அதனால அதை இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன் சொல்கிறாங்க. இப்போ இந்த கண்டிஷன் அது ஃபாலோ ஆகணும். எக்லான் ஃபார்ம் வரும்போது நம்மளுக்கு டூ ஈக்குவேஷன்ஸ் கிடைக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறமா நம்ம அந்த கண்டிஷனை கண்டுபிடிச்சிடலாம். எந்த கண்டிஷன் வந்து ஏபிசிக்கு ஒரு ஈக்குவேஷன் கிடைக்கும், இந்த மூணு வேரியபிள்ஸ் இருக்கிற மாதிரி அந்த கண்டிஷன்ல தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ஒன் பேராமீட்டர் இருக்கிற அந்த சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண போகிற ஸ்டெப் என்னன்னா ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதுறது தான். ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதுனதுக்கு அப்புறம் தான் நம்ம எக்லான் ஃபார்முக்கு கொண்டு வந்து அது ரெண்டு ஈக்குவேஷனா ஒரே ஈக்குவேஷனா அது நம்ம ரெண்டு ஈக்குவேஷனாக கொண்டு வரணும். அப்போ தான் நம்மளால இந்த கொண்டு கண்டிஷனே நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணி நம்மளால அந்த கண்டிஷனை கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? அப்போ இது ஒரு பேராமீட்டர் நம்ம ரெண்டு ரெண்டு ஈக்குவேஷன் கொண்டு வரணும். டூ பேராமீட்டர்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம ஒரு ஈக்குவேஷன் கொண்டு வந்தா ஆகணும். ஓகேவா? அது மூணா இருந்தால் கூட நம்ம ரெண்டா ஆக்கணும். ஓகே, அதான் நம்மளோட ஜாப். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம். ஏ பார் பி இந்த மாதிரி தான் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எழுதுவோம், எக்ஸோட கோஎஃபிஷியன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்குவோம். அதுக்கப்புறமா ஒய்யோட கோஎஃபிஷியன்ஸ் எடுத்து எழுதிக்குவோம். அப்புறமா ஜெட்டோட கோஎஃபிஷியன்ஸ் எடுத்து எழுதிக்குவோம். கரெக்டாக எழுதலாமா? ஃபர்ஸ்ட் காலம்ல எக்ஸோட கோஎஃபிஷியன்ஸ் எதுவுமே இல்லைன்னா அந்த இடத்துல நம்ம என்ன இருக்குன்னு சொல்லலாம், ஒன் இருக்குன்னு சொல்லலாம். ஓகேவா? இந்த இடத்துல ஒன்லாம் இருக்கு. அப்போ ஒன் எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் ஒன்னு, இங்கேயும் ஒன்னு, இங்கே த்ரீ இருக்கு. ஓகேவா? ஒன் ஒன் த்ரீ இருக்கு. ஓகே, அப்போ ஒன் ஒன் த்ரீ. இப்போ ஒய்யோட கோஎஃபிஷியன்ஸ்லாம் என்னென்ன? ஒய்யோட கோஎஃபிஷியன்ஸ்லாம் என்னென்ன? ஒன் டூ ஃபைவ். இப்போ ஒன் டூ ஃபைவ் இதெல்லாம் ஒய்யோட கோஎஃபிஷியன்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் என்னது? ஜெட்டோட coefficients one three seven one three seven இதெல்லாம் என்னது? ஜெட்டோட கோஎஃபிஷியன்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸில் இந்த பி மேட்ரிக்ஸாக நம்ம என்ன எழுதுவோம்? என்ன எழுதுவோம்? நம்ம இந்த ஈக்குவல் டு கிரேட்டர் சைடு இருக்கு இல்லையா, அந்த கான்ஸ்டன்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஒரு இதுவாக எழுதுவோம். கரெக்டா? ஓகே, பிசின்னு எழுதிக்குவோம். ஓகேவா? இது ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து எழுதுறதுனால தான் இதை நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்னு சொல்கிறோம். இப்போ நம்மளோட எய்ம் என்னது? ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்ல இருந்து எக்லான் ஃபார்முக்கு கொண்டு வரணும். அப்போதான் நம்மளால என்ன பண்ண முடியும், ப்ரொசீட் பண்ணி சொல்யூஷன்ஸை கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்க, இது வந்து ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்.
நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? எக்லான் ஃபார்முக்கு இதை மாற்றணும். எக்லான் ஃபார்ம் அதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் டாஸ்க். ஓகேவா? இது நம்ம பண்ணோம்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முடிஞ்சிடும். இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி எக்லான் ஃபார்ம் கொண்டு வருது? எக்லான் ஃபார்ம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பிரின்சிபல் டயக்னல்னு நம்மளுக்கு ஒன்று இருக்கும். இருக்கா இந்த மேட்ரிக்ஸில்? இந்த பிரின்சிபல் டயக்னல் கீழே இருக்க எலமெண்ட்ஸ் நம்ம என்ன பண்ணணும்? ஜீரோ ஆக்கணும். அவ்வளோதான் எக்லான் ஃபார்ம். ஓகேவா? இந்த த்ரீ எலமெண்ட்ஸ் நம்ம ஜீரோ ஆக்கிட்டோம்னா அவ்வளோதான், முடிஞ்சது. அதான் எக்லான் ஃபார்ம். அதை வச்சு நம்ம ப்ரொசீட் பண்ணி நம்ம கண்டிஷனை கண்டுபிடிக்கலாம். அது இன்ஃபினிட் மெனி சொல்யூஷன் நம்ம சொல்ல முடியும். ரேங்க் கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? ரேங்க் கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணணும்? நம்மளுக்கு எக்லான் ஃபார்ம் வர வைக்கணும். ஓகேவா? Okay, done. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ எலமெண்ட்ஸ் நம்ம ஜீரோ ஆக்கணும். எப்படி பண்ணுறது? ஃபர்ஸ்ட் நான் அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு நம்ம இதை ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி தான் நம்ம எக்லான் ஃபார்முக்கு மாற்ற போகிறோம். ஆனால் இந்த ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணும் போதே ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நீங்கள் என்ன பார்க்கணும்னா, ஃபர்ஸ்ட் ரோவில் ஃபர்ஸ்ட் காலமில் ஃபர்ஸ்ட் எலமெண்ட் வந்து ஒன்னாக இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, வேற ஏதாச்சும் அந் அதே காலமில் வேற ஏதாச்சும் இடத்துல ஒன் இருந்துச்சுன்னா அதை இடத்துல வந்து வச்சிருங்க. ஒருவேளை ஒன் இல்லைன்னா. ஓகேவா? ஆனால் காலமில் ஒன்னே இல்லை அப்படின்னா நீங்கள் ஒன் ஆக்க முடியுமா, காமனாக எடுக்க முடியுமா, இல்லை டிவைட் பண்ண முடியுமா அப்படின்லாம் பார்த்து எப்படியாவது ஒன் வர வச்சிங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆகும்? சிம்பிளாக எக்லான் ஃபார்ம் வந்துடும். இல்லைன்னா கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான ஆப்ரேஷன் நம்மளுக்கு பண்ண வேண்டியது வரும். ஓகேவா? இப்போ பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன ஸ்டெப் பண்ண போறோம்னா, ஃபோக்கஸ் பண்ண போகிறது ரோ டூவையும் ரோ த்ரீயும் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஏன்? ஏன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ரெண்டு இடத்துல ஜீரோ வர வைக்க முடியும், அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஜீரோ வைக்க வர வைக்க முடியும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ரெண்டு இடத்துல ஜீரோ வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? ஃபர்ஸ்ட் செகண்ட் ரோவையும் தேர்ட் ரோவையும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம செகண்ட் ரோவை ஃபோக்கஸ் பண்ணி எழுதிக்கலாம். இப்போ பாருங்க, ரோ டூ ரோ டூ நான் எப்படி எழுதிக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, row two minus row one, row two minus row one. Row ஒன்னோட சப்ராக்ட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோ வரணும். நம்மளுக்கு இங்கே ஜீரோ வரணும். ரோ டூ இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் எலமெண்ட்ல எனக்கு ஒன் இருக்கு. அந்த ஒன்னை வந்து நான் என்ன பண்ணுறேன், ஃபர்ஸ்ட் ரோவில் இருக்கிற ஒன் கூட சப்ராக்ட் பண்ணால் எனக்கு ஒன் மைனஸ் ஒன் ஜீரோ வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரோ த்ரீ பாருங்க, அதே மாதிரி ஜீரோ வர வைக்க தான் நம்மளோட பிளான் பிளானு. எப்படி ஜீரோ வர வைப்பீங்க? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், எப்படி ஜீரோ வைப்போம்னா ரோ த்ரீ நம்ம என்ன பண்ணணும், ரோ இருங்க போடுறேன், row three minus three row one பண்ண போகிறேன். ஏன்னா நம்மளுக்கு ஜீரோ வரணும், நம்ம எய்ம் அதான். அதனால நான் என்ன பண்ணுறேன், ஃபர்ஸ்ட் ரோவை நான் த்ரீ ஆல் மல்டிப்ளை பண்ணிட்டு அதை நான் என்ன பண்ணுறேன், இங்கே த்ரீ ஆகிடுமா, அப்போ இங்கேயும் த்ரீ இருக்குது, அப்போ த்ரீ மைனஸ் த்ரீ ஜீரோ ஆகிடுமா. நான் என்ன பண்ணுறேன், நான் த்ரீ ஆர் ரோ த்ரீயை வந்து ரோ ஒன்னால சப்ராக்ட் பண்ண போகிறேன். அவ்வளோதான், ஈஸியாக இருக்கு இல்லையா? பண்ணலாமா? இப்போ பாருங்க, இந்த ஆப்ரேஷன் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் இந்த போட்டு பார்த்து கண்டுபிடிக்கணும். இதை நீங்கள் ரஃப் காலமில் போட்டுக்கலாம். ஓகேவா? ஏன்னா இதுக்கு உங்களுக்கு தனியாக மார்க்ஸ் தர மாட்டாங்க, ரஃப் காலமில் தான் பண்ணி ஆகணும். இப்போ பாருங்கள், ரோ டூ ரோ டூ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இதான ரோ டூ அப்படியே எழுதுங்க. One two three B. Row two எழுதியாச்சு. ரோ ஒன்னோட நம்ம இதை சப்ராக்ட் பண்ணி ஆகணும். ரோ ஒன் என்னது? இதான் ரோ ஒன். இப்போ எழுதுங்க ஒன் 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 ஏ. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? சப்ராக்ட் பண்ணி ஆகணும். சப்ராக்ட் பண்ண என்ன வருதுன்னு பாருங்க. சப்ராக்ட் பண்ணால் ஒன் மைனஸ் ஒன் ஜீரோ வருது, டூ மைனஸ் ஒன் ஒன் வருது, த்ரீ மைனஸ் ஒன் டூ வருது, பி மைனஸ் ஏன்னு வருது. ஓகேவா? இங்கே எல்லா இடத்துலையும் நீங்கள் நெகட்டிவ் சைன் போட்டுக்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர். அதுக்கப்புறம் தான் நீங்கள் எழுதுறீங்க one minus one zero, two minus one zero ஒன்னு, த்ரீ மைனஸ் ஒன் டூவு, பி மைனஸ் ஏன்னு எழுதும். ஓகேவா? கான்ஸ்டண்ட்டாக இருக்குது, நம்ம எதுவும் பண்ண முடியாது ஆப்ரேஷன். அதனால பி மைனஸ் ஏனா பி மைனஸ் ஏன்னு அப்படி நார்மலாக எழுதிடலாம். ஓகேவா? இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம ரோ டூ நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் கிடச்சி ரோ டூ நம்மளுக்கு. ஓகேவா? ஓகே, இது நம்ம நோட் பண்ணிக்கணும். இப்போ ரோ த்ரீ ஆப்ரேஷனை பண்ண போகிறோம். ரோ த்ரீ பண்ணலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா ரோ த்ரீ ரோ த்ரீ இங்கே எடுத்து எழுதிக்கோங்க. ரோ த்ரீ என்னது? த்ரீ ஃபைவ் செவன் சி தான் நம்மளோட ரோ த்ரீ. ஓகேவா? இப்போ ரோ த்ரீ கிடச்சிருச்சு. இப்போ த்ரீ ரோ ஒன்னு கண்டுபிடிங்க. இது ரோ ஒன். ஓகேவா? த்ரீ ரோ ஒன் ரோ ஒன்னு நம்ம த்ரீ ஆல் மல்டிப்ளை பண்ணி இங்கே எழுதிக்கணும். அப்போ எழுதுனா த்ரீ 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 ஏன்னு கிடைக்குமா? ஓகேவா? இதானே ஃபர்ஸ்ட் ரோ அப்படி எழுதியாச்சா? த்ரீ ஆல் மல்டிப்ளை பண்ணி அப்படியே எழுதியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? சப்ராக்ட் பண்ண போகிறோம். அப்போ தான் நம்மளுக்கு என்ன வரும்? ஜீரோ வரும். ஃபர்ஸ்ட்டு எலமெண்ட் நம்மளுக்கு ஜீரோ வரணும். எல்லா இடத்துலையும் நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. இப்போ த்ரீ மைனஸ் த்ரீ ஜீரோவா? Five minus three two, seven minus three four, C. அப்புறம் என்னது? அப்படியே இந்த கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால வேரியபிள்ஸ் அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்கிறதுனால அப்படியே எழுதிக்கலாம். ஓகேவா? ஆப்போசிட் சைன் இருக்குது, அதனால நம்ம சப்ராக்ட் பண்ணணும். லார்ஜஸ்ட் நம்மளோட சைன் போட்டுக்கிட்டோம். அதனால தான் இங்கே டூ இங்கே ஃபோர் வந்துச்சு. ஓகே, இங்கே ஜீரோ வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு கிடச்சிருக்க ரோ த்ரீ. ஓகேவா? ஈஸியாக இருந்துச்சா? ஓகே, இதெல்லாம் நீங்கள் ரஃப் காலம்ல போட்டுக்கலாம். உங்களுக்கு இதுக்குன்னு தனியாக மார்க்ஸ் கிடையாது. ஓகேவா? இப்போ பாருங்கள், இப்போ ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை நெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷனை எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் ரோ நம்ம எதுவுமே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணல, அதனால ஃபர்ஸ்ட் ரோ அப்படியே தான் வரப்போகுது, நோ சேஞ்ச். ஓகேவா? அப்போ one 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 A. Second row அதான் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோமே, இதோ இருக்குல்ல. அப்போ zero one two B minus A. Third row என்னது? சேஞ்ச் பண்ணிட்டோம் இல்லையா? இதுதான் தேர்ட் ரோ. அப்போ zero two four C minus three A. ஓகேவா? டன்னா? நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடச்சிருச்சா?
ஓகே, இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் கிடச்சிருக்கு, ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த இடத்துல நம்மளுக்கு ஜீரோ வரணும். ஏன்னா அதான் நம்மளோட எக்லான் ஃபார்ம்னு சொல்லலாம். அப்போ நம்ம ரோ த்ரீயை ஃபோக்கஸ் பண்ணணுமா? இப்போ ரோ த்ரீயை வச்சு நம்ம ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன வந்துடும், ஜீரோஸ் வந்துடும். ஓகேவா, ஜீரோ வந்துடும். இப்போ ஜீரோ வந்துச்சுன்னா எக்லான் ஃபார்ம் வந்துடும். ஓகே, எக்லான் ஃபார்ம் வர வைக்கிறது தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் எய்ம். அப்படி பண்ணாலும் நம்மளுக்கு வந்து zero rows non zero rows நம்மளுக்கு தானாகவே பிரிஞ்சு வந்துடும். இப்போ ரோ த்ரீ ஃபோக்கஸ் பண்ணலாம். ரோ த்ரீக்கு எந்த ஆப்ரேஷன் பண்ணி நீங்கள் கொண்டு வர போறீங்கன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ இந்த ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை நம்ம ரோ த்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண போகிறோம். ரோ த்ரீ மட்டும். இப்போ ரோ த்ரீ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா row three minus two row two பண்ண போகிறோம். Row three minus two row two. ஏன் நம்ம ரோ டூ எடுத்திருக்கோம், ரோ ஒன் ஏன் எடுக்கல அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஏன்னா எங்கள் ரோ டூலேயும் ரோ த்ரீலையும் ஃபர்ஸ்ட் எலமெண்ட் ஜீரோவாக இருக்குது. ஓகே, அதனால இது நம்ம ரெண்டுத்துக்குள்ளே நம்ம எந்த ஆப்ரேஷன் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் எலமெண்ட் நம்மளுக்கு ஜீரோவாக வந்துடும். அதுதான் நம்மளுக்கு வேணும். ஓகேவா? ஏன்னா கஷ்டப்பட்டு இங்கே ஜீரோ கொண்டு வந்துட்டு இப்போ இந்த ஜீரோ போகக்கூடாது. ஒருவேளை நம்ம ஃபர்ஸ்ட் ரோவோட நம்ம ஏதாச்சும் ஆப்ரேஷன் பண்ணிட்டோம்னா இங்கே ஒன் ப்ளஸ் ஒன் ஏதோ ஒரு கான்ஸ்டன்ட் வந்துடும், இன்டிஜர் வந்துடும். அது நம்மளுக்கு எக்லான் ஃபார்மை தராது. ஓகேவா? அதனால தான் நம்ம ஜீரோஸ் ஃபர்ஸ்ட் எலமெண்ட் ஜீரோஸாக இருக்கிற ரோஸ் எடுத்துக்கிறோம். அது ரோ த்ரீ ரோ டூ. ஓகேவா? ரோ த்ரீ நம்ம ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறோம், ரோ டூ எடுத்துக்கிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ரோ டூவை நம்ம டூவால் மல்டிப்ளை பண்ண போகிறோம். இதே இந்த இடத்துல தான் நம்மளுக்கு ஜீரோ வரணும்னா அந்த காலம்லேயே நம்ம எதோட மல்டிப்ளை பண்ணி அதை நம்ம சப்ராக்ட் பண்ணலாம்னு தான் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல இன்ட்டு டூவால் மல்டிப்ளை பண்ணுறேன். ஒன் இன்ட்டு டூ டூ. அப்போ டூ மைனஸ் டூ ஜீரோ ஆகிடும் இல்லையா? அதான் என்னோட பிளானு. ஓகேவா? இப்போ போடலாமா? இப்போ நீங்கள் கேல்குலேஷன்ஸை ரஃப் காலம்லேயும் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், ரோ த்ரீ எடுத்து எழுதிக்கலாம். ரோ த்ரீ எடுத்து எழுதுனா இதான் ரோ த்ரீ. அப்படி எடுத்து எழுதிக்கோங்க, zero two four C minus three A. இப்போ டூ ரோ டூ வேணும். அப்போ two row two, two into row two. அப்போ ரோ டூவை டூ ஆல் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கோங்க. அப்போ ஜீரோ வரும், ஒன் இன்ட்டு டூ டூ வந்துடும், டூ இன்ட்டு டூ ஃபோர் வந்துடும். அப்புறம் B B minus A into two, அதை எப்படி எழுதலாம், டூ பி மைனஸ் டூ ஏன்னு எழுதலாமா? உள்ளே மல்டிப்ளை பண்ணி எழுதியிருக்கேன். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே சப்ராக்ட் பண்ணுறோம். அதான் நம்மளோட final job. Zero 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 ஆகிடும். எல்லாத்துலையும் நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க, எல்லாத்துலேயுமே. ஸோ வந்து காமனாக வந்துடும். ஓகேவா? அப்போ நெகட்டிவ் சைன் உள்ளே போச்சுன்னா என்ன ஆகும்? இந்த நெகட்டிவ் சைன் உள்ளே போச்சுன்னா என்ன ஆகும்? இங்கே நெகட்டிவ் வந்துடும், இங்கே பாசிட்டிவ் ஆகிடும். நெகட்டிவ் எல்லாம் பாசிட்டிவ் ஆகிடும், பாசிட்டிவ் நெகட்டிவ் ஆகிடும். சைன் சேஞ்ச் ஆகும், அவ்வளோதான். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா சப்ராக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஜீரோ கிடச்சிருக்கு, இங்கே டூ மைனஸ் டூ ஜீரோ கிடச்சிருக்கு, ஃபோர் மைனஸ் ஃபோர் ஜீரோ வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா C minus three A plus two A minus two பின்னு வரும். ஓகேவா? இப்போ நம்ம இந்த ஏ இருக்கு இல்லையா, இதை ரெண்டுத்தையும் நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். சால்வ் பண்ண நம்மளுக்கு என்ன வரும்? Minus three A plus two A. இதில் வந்து லார்ஜஸ்ட் நம்பர் வந்து த்ரீ தான், அதனால் மைனஸ் த்ரீ தான். லார்ஜஸ்ட் நம்பர் வந்து த்ரீ, அதோட சைன் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. நம்ம ரெண்டுத்தையும் ஆப்போசிட் சைனில் இருக்கிற சப்ராக்ட் பண்ணுறோம். அப்போ த்ரீல டூ போச்சுன்னா ஒன் கிடைக்கும். லார்ஜஸ்ட் நம்பரோட சைன் வந்து நெகட்டிவ்ல இருக்கனால மைனஸ் ஏன்னு வரப்போகுது. ஓகேவா? மைனஸ் ஏன்னு வரப்போகுது. இப்போ மைனஸ் ஏ மைனஸ் டூ பின்னு வந்துடும். ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஓகேவா? இது வரைக்கும் டன்னா உங்களுக்கு? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு. இதை நம்ம அப்படியே ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸில் எடுத்து எழுதிக்கலாம். ஃபைனலாக எக்லான் ஃபார்ம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடலாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ரோ நம்ம எந்த சேஞ்சும் பண்ணலாம், நான் அப்படியே வந்துடும். ஓகேவா? இப்போ செகண்ட் ரோ, செகண்ட் ரோ எதுவும் சேஞ்சும் பண்ணல, நான் அப்படியே வந்துடும். Zero one two B minus A. இது என்னது? இதுதான் தேர்ட் ரோ, டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண தேர்ட் ரோ. அப்படியே நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? Zero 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 C minus A minus two B. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஓகே, ஓகே ஓகேவா? நம்மளுக்கு இந்த மாதிரி மேட்ரிக்ஸ் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்து பண்ண வேண்டிய வேலை என்ன? ஃபர்ஸ்ட் இது நம்ம ரோ எக்லான் ஃபார்ம்னு நம்ம சொல்லலாமா? எக்லான் ஃபார்ம்னு சொல்லலாமா? ஏன்னா நம்மளுக்கு டயகனல் கீழே ஜீரோஸ் வந்துருச்சு. இதான் டயகனல், அது கீழே ஜீரோஸ் வந்துருச்சு. ஓகேவா? ஓகே, நம்மளோட ஃபர்ஸ்ட் வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம எக்லான் ஃபார்ம் கொண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுதா? இதை வந்து இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன் சொல்யூஷனை எப்படி மாத்துறது? இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன்னா அதுக்கு என்ன கண்டிஷன்? ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ரேங்க் ஆஃப் ஏ, ஏயோட ரேங்க் என்னது? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நான் ஜீரோ ரோ இருக்கனால, sorry two non zero rows இருக்குது, ஒரே ஒரு ஜீரோ ரோஸ் இருக்கிறனால ரேங்க் வந்து டூ. ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா rank of A augmented matrix A A B. ஓகேவா? இதான் ஏ பார் பி. ஓகேவா? இதோட ரேங்க் என்னது? டோட்டலாக இது ஃபுல்லாக ரேங்க் பார்த்தீங்கன்னா இதில் வந்து லாஸ்ட் ஒரு நான் ஜீரோவா நான் ஜீரோ மூணுமே நான் ஜீரோவாக இருக்குது. அதனால இது பார்த்தீங்கன்னா ஈ என்ன வந்திருக்கு? நாட் ஈக்குவலாக வருது. இது வந்து டூன்னு வருது, இது வந்து த்ரீன்னு வருது. ஆனால் அப்படி வரக்கூடாது. நம்ம கண்டிஷன் படி ஒன் பேராமீட்டர் அது இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷனாக தான் இருக்கணும். அப்போ இன்ஃபினிட்டி மெனி சொல்யூஷனில் என்ன இருக்கணும்? ரேங்க் ஆஃப் ஏவும் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸோட ரேங்க்கும் சேமாக இருக்கணும். அப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல இது இருக்கு இல்லையா, இந்த எலமெண்ட் நம்மளுக்கு ஜீரோவாக இருக்கணும். புரியுதா? கண்டிஷன் உங்களுக்கு புரியுதா? ஓகே, இந்த இடத்துல நம்மளுக்கு ஜீரோவாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் therefore it is it forms infinitely many solution. ஓகேவா? ஓகே ஓகே இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு rank of A, rank of A வந்து நம்மளுக்கு என்ன ஃபர்ஸ்ட் கிவனு, இது வந்து கிவன் தான். ஓகேவா? அவங்க இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன் சொன்னதால தான் நம்ம இந்த மாதிரி ஒரு இதுவே பண்ணுறோம். இப்போ rank of A bar B. ஓகேவா? இந்த ரேங்க்கு ரெண்டும் ஈக்குவலாக இருக்கணும். அது என்னவா இருக்கணும்? ஏ ரேங்க் ஆஃப் ஏ எப்படியும் டூ தான் வரப்போகுது, அதோட அதிகமாக வரப்போகிறது கிடையாது. ஆனால் ரேங்க் ஆஃப் பி த்ரீ வர மாதிரி இருக்குல்ல, அப்போ அதை நம்ம டூவாக மாற்றணும். அப்போ லாஸ்ட் எலமெண்ட்டை நம்ம ஜீரோ ஆக்கிட்டா என்ன வந்துடும்? டூ வந்துடும் ரேங்க்கு. அப்போ நம்ம இது ஜீரோவுக்கு ஈக்குவேட் பண்ணணும். அப்போ அதான் நம்மளோட கண்டிஷனே, அதில் தான் நம்ம கண்டிஷனே ஆப்டைன் பண்ண போகிறோம். ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்க நெக்ஸ்ட்டு இது வந்து நம்மளுக்கு இல்லை, ஆனால் நம்ம அந்த டூவாக கொண்டு வந்திருக்கனால if rank, ஒருவேளை ரேங்க் ஆஃப் ஏ வந்து இப்படி இருந்துச்சுன்னா ஈக்குவல் டு டூவாக இருந்துச்சுன்னா then next என்ன பண்ணுறீங்க, C minus A minus two B equal to ஜீரோக்கு ஈக்குவேட் பண்ணலாம். ஓகேவா? ஓகே, இப்படி நம்ம ஈக்குவேட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு கண்டிஷன் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா, இதில் சியை மட்டும் சியை மட்டும் ஒரு பக்கமாக வச்சுட்டு மீதி ரெண்டுத்தையும் நம்ம நெகட்டிவ் சைனில் இருக்குது, அதை மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், பாசிட்டிவ் ஆக்கிடலாம். ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு போயிடலாம். எடுத்துகிட்டு போனால் என்ன வருது பாருங்கள் ரெண்டுத்தையும். அப்போ என்ன வரும், ப்ளஸ் ஏ ப்ளஸ் டூ பின்னு வரும். அப்போ ஏ ப்ளஸ் டூ பி நம்மளுக்கு கிடைக்குது. C is equal to A plus two B. இதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க கண்டிஷன். புரியுதா? இந்த கண்டிஷன் அதை ஃபாலோ பண்ணிச்சுன்னா தான் நம்மளுக்கு ஒன் பேராமீட்டரில் சொல்யூஷன் கிடைக்கும். அது வந்து இன்ஃபினிட்லி சொல்யூஷனாகவும் இருக்கும். ஓகேவா? புரிஞ்சிச்சா? நம்மளுக்கு தேவையான ஃபைண்ட் அவுட் பண்ண சொன்ன கண்டிஷனை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. என்ன கண்டிஷன் அது? இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்ஃபோர் the condition கூட எழுதிக்கலாம். Therefore the, the condition therefore the condition is condition is C is equal to A plus two B. ஓகேவா? இதுதான் அதோட கண்டிஷன். இந்த கண்டிஷன் ஃபாலோ பண்ணிச்சுன்னா தான் அந்த ஏபிசி அந்த கண்டிஷன் ஃபாலோ பண்ணிச்சுன்னா என்ன ஆகும், அந்த சிஸ்டம் ஆஃப் லீனியர் ஈக்குவேஷன்ஸ் வந்து ஒன் பேராமீட்டர் ஃபேமிலி ஆஃப் சொல்யூஷன்ஸை நம்மளுக்கு தரும் ஒன் பேராமீட்டரில். ஓகேவா? அதான் நம்மளுக்கு தேவை. அவ்வளோதான். நம்ம இந்த கண்டிஷனை கண்டுபிடிச்சாச்சு. உங்களுக்கு எனி டவுட்ஸ் இருந்தாலும் உடனே கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நான் அடுத்தது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கீழே லைக் பண்ணி கொடுக்கோங்க. இந்த சே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. Thank you. First நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி கண்டிஷன் கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க. ஒன் பேராமீட்டர் சொன்னாங்க. ஒன் பேராமீட்டர் நமக்கு ஹிண்ட் கொடுத்ததுனா அது இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷனாக இருக்கும். அப்போ இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷனாக இருக்கணும், இந்த மாதிரி இதுவாக இருக்கும். நம்பர் ஆஃப் சொல்யூஷன் வந்து என்னவா இருக்கணும்? லெஸ் தென் இதுவாக இருக்கணும். த்ரீ இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்கா? லெஸ் தென் அன்னோன் வேரியபிள்ஸ் தானே இது. Less than three unknown variables, less than three three unknown variables X Y Z. அது கரெக்டாக இருக்குது. இது வந்து இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன் தான். ஓகே, அது மாதிரி நம்ம மாற்றிட்டோம். இன்ஃபினிட் மெனி சொல்யூஷனாக மாற்றணும் நம்ம. ஏன்னா இந்த இடத்துல ஜீரோவாக ஈக்குவேட் பண்ணிருக்கோம். ஓகேவா? கொண்டு வந்தோமா? கண்டிஷன் கொண்டு வந்தோமா? ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணோமா? ஈஸி. ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதுறோம், எக்லான் ஃபார்முக்கு மாற்றுறோம், அதை நம்ம இன்ஃபினிட் மெனி சொல்யூஷனாக மாற்றுறோம், மாற்றிட்டு கண்டிஷன் கொண்டு வரோம். அவ்வளோதான். ஓகேவா? இப்போ இது ஒன் பேராமீட்டரில் வர infinitely many solution. Thank you.